Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சேனலில் மோஸ்ட்லி வியூஸ் போனது பார்த்திங்கன்னா ஆரி லேஸ் ஒர்க்கு தான். ஸோ நம்ம ஆரி ஒர்க் பண்ணுறது மாதிரியே இருக்கிற ஆரி லேஸ் வச்சு ஒரு அழகான டிசைன் தான் இந்த ப்ளவுஸுக்கு பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் தான். நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸில் கூட இந்த ஒர்க்கை போடலாம். ஆல்ரெடி என்னோடய சேனலில் இந்த வீடியோ இருக்குது, வேணா இதை பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸில் தான் நான் அந்த ஒர்க்கை போட்டு காட்ட போகிறேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் சென்னையிலேருந்து 5 ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, கொரியர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னாங்க, உங்கள் ப்ளவுஸ் மாதிரி நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுவீங்களோ அது மாதிரி ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ எனக்கு பிடிச்ச ஒர்க்கை போட சொல்லியிருக்காங்க. இப்போது நான் அதில் வந்து லேஸ் ஒர்க் கொடுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா ஆரி லேஸ் இப்போ கடைகளில் கிடைக்குது. கிடைக்காதவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், கொரியர் பண்ணுறேன். இந்த ஆரி லேஸில் பார்த்திங்கன்னா நெட் கிளாத் வந்து அதிகமாக தெரியுது அதில் ஒர்க் பண்ணி இருக்கிறது. ஸோ இதில் கோல்டன் கலர் கிளாத்துக்கு தான் இந்த லேஸை வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ நான் இந்த ப்ளவுஸுக்கு ஃபஸ்ட்டு வந்து பீட்ஸ் வந்து தர்மாக்கோல் பீட்ஸ் வந்து ஒர்க் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் இது வந்து வேறு கிளாத்தில் எதுவும் ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ இதுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு 10 நீடில் எடுத்திருக்கேன். Then same colour machine thread எடுத்திருக்கேன். இப்போது நீடில் வந்து த்ரெட்டை எடுத்துக்கோங்க தேவைக்கு. உங்களால் எவ்வளோ ஹேண்டில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தென் இதோட இந்த லேஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு மீட்டருக்கு 145 ரூபா இந்த லேஸ், ஆரி லேஸ். இதில் வந்து 2 மீட்டர் வாங்கியிருக்கேன் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பேலன்ஸ் வந்துருச்சு. இப்போது இதை எண்ட் not போட்டுக்கோங்க. எண்ட் not போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த லேஸில் சைடில் இருக்க இந்த நெட்டு கிளாத்தெல்லாம் ரிமூவ் பண்ணணும். இந்த ஒரு சைடு ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போது பெட்டல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃப்ளார்ஸ் மாதிரி. அந்த சைடு தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டு. நீங்கள் வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரி ஒர்க் பண்ணும்போது நம்ம 2லேருந்து 3 பீடு, சுகர் பீடு வந்து 2 பீட்ஸ் வச்சு மோஸ்ட்லி நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 4, 6 வர பீட்ஸ் எடுத்திருக்காங்க. ஒரு நாட்டு போடுறது பார்த்திங்கன்னா அவங்க 5லேருந்து 6 பீட்ஸ் எடுத்திருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸில் போட்டிருக்காங்க. இப்போது நம்ம கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணலைன்னா அது அத்து போயிடும். தென் பார்த்திங்கன்னா அது வந்து பிளாஸ்டிக் த்ரெட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு தீயில காட்டியோன்னா அதை உருக்க ஒன்றும் முடியாது. சில நம்ம அந்த சாரிக்கு வந்து ஓரத்தில் வந்து பொசுக்கு வந்துடுமா, அது மாதிரி எதுவும் பண்ண முடியாது. பிளாஸ்டிக் த்ரெட் வந்து சீக்கிரமாக உருகிடும் ஹீட்டில். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது கட் பண்ணுறது நல்ல ஷார்ப்பான கத்தி வச்சு இது மாதிரி ரொம்ப நைஸாக தான் நீங்கள் கட் பண்ணணும். பிளாஸ்டிக் த்ரெட்டு வந்து படாமல் த்ரெட்டில் படாமல் நீங்கள் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்ச நேரம் இருந்து தான் பொறுமையாக தான் கட் பண்ணேன். வீடியோ வந்து நான் ஸ்பீடாக வச்சுருக்கேன். ரொம்ப பொறுமையாக தான் கட் பண்ணணும். இப்போ நீட்டாக கட் பண்ணதுக்கப்புறம் மட்டும்தான் இது ஸ்டிச் பண்ண முடியும். அதுவும் கோல்டன் கலரில் நான் கிளாத் இருக்கிறனால ப்ளவுஸோட கலர் பார்த்திங்கன்னா கோல்டன் கலர். ஸோ இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். அதே டைம் இந்த ஒர்க்கை நம்ம வேறு கலர் கிளாத்தில் வேறு கலர் ப்ளவுஸில் வந்து ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து நெட்டு கிளாத்து கொடுத்துருக்காங்க தெரியுமா, கோல்டன் கலரில். அது வந்து கிளியராக தெரியும். நம்ம ஒர்க் பண்ணது நம்ம பார்வைக்கும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் அது சொல்லாமல் எதுவும் குற்றம் சொல்லாமல் குறை சொல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ஐடியா. ஸோ இதை நான் வாங்கினது வேறு ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ண வாங்கினேன். ஆனால் அதில் ஒர்க் பண்ண முடியாத ரீசன் இது தான். இந்த சைடில் நான் இப்போ கட் பண்ணுற கிளாத்து பார்த்திங்கன்னா கிளியராக தெரியுது. ஸோ இதனால தான் நான் ஒர்க் பண்ணலை. இப்போ பாருங்கள், நீட்டாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு எண்டு வந்து நான் ஸ்டிச் பண்ண எடுத்திருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு நான் பேக் சைடில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ஓரத்துலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம இந்த ஆரி லேஸு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணும்போது அந்த பீட்ஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் நிற்கும். ஃபஸ்ட்டு ரெண்டு தடவை நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு பீடை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க பீடை வந்து இது மாதிரி லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் சுகர் பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுங்க. ஏன்னா நம்ம ஆரி ஒர்க் பண்ணுற இடத்துல கட் ஆச்சுன்னா ஒரு த்ரெட்டை இழுத்தோன்னா ஃபுல்லாகவே அந்த பீட்ஸ் வந்து இலகி வந்துடும். ஸோ நம்ம இந்த பீட்ஸை வந்து லாக் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து சுகர் பீடுக்கு உள்ளாடி இது மாதிரி போட்டு ஸ்டிச் பண்ணுறேன். எந்த இடத்துல நீங்கள் ஸ்டிச் பண்ணாலும் கட் பண்ணுற இடத்துல ஆரி லேஸில் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் அது நீட்டாக இருக்கும். இல்லைன்னா அது இலகி போயிடும், உங்களுக்கு பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கும் அப்புறமா. ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறத கொஞ்சம் பொறுமையாக அந்த இடத்துல மட்டும் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணி போகணும் அப்படின்னு நினைக்காம நீட்டாக அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் கட் பண்ணுற இடத்துல நீங்கள் நல்ல ஒரு லாக்கு கொடுத்தா மட்டும்தான் அது நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எத்தனை வாட்டி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு. எல்லா பீட்ஸ்லேயும் ஸ்டிச் பண்ணணும். நம்ம கட் பண்ணுறதுல என்னெல்லாம் பீட்ஸ் இருக்கோ அதில் எல்லாமே லாக்கு கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பெரிய ஸ்டோனுக்கு உள்ளாடியும் நான் போட்டு லாக் பண்ண போகிறேன். ஏன்னா அதுவும் இலகிரும். அதுலேயும் பிளாஸ்டிக் த்ரெட் இருக்குது, அதையும் தான் நான் சேர்த்து கட் பண்ணேன். ஸோ அதையும் லாக் பண்ணுறேன். இப்போது ஃபுல்லாக லாக் பண்ணதுக்கப்புறமா நம்ம 3 பீட்ஸுக்கு ஒரு லாக் கொடுத்தா போதும். இப்போ சுகர் பீடில் 3 பீட்ஸ் இல்லைன்னா 4 பீட்ஸுக்கு ஒரு லாக் கொடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் ரொம்ப டிஸ்டன்ஸாக வந்து நம்ம த்ரெட்டு போட்டிருக்காங்க, செயின் ஸ்டிச் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அட்லீஸ்ட் ஒரு 3 பீட்ஸுக்காவது சுகர் லாக் கொடுத்தா தான், சுகர் பீடில் வந்து லாக் கொடுத்தா மட்டும்தான் நீட்டாக இருக்கும். இல்லைன்னா இலகி பிடிச்சிட்டு நிற்கும். இப்போ ஃபுல்லாக இது மாதிரி லாக் கொடுத்து எடுத்துக்கோங்க.
இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு பாருங்கள், நம்ம ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரியே இருக்குது பாருங்கள். அதில் உள்ள எந்த ஒரு நெட்டு கிளாத்தும் வெளியே தெரியலை. ஸோ இப்போ நம்ம ஒரு சைடு ஃபுல்லாக சுகர் பீடை லாக் பண்ணதுக்கப்புறமா திரும்ப அடுத்த சைடு பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃப்ளவருக்கு பெட்டல் கொடுத்துருக்காங்க தெரியுமா, அந்த இடத்தையும் நீங்கள் லாக் பண்ணணும். தென் இடையில பார்த்தீங்கன்னா இந்த நெட்டு கிளாத் வந்து தெரியுது, நீட்டிட்டு நிற்குது, அது நம்ம கட் பண்ண முடியாது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் நீடில் வச்சு இழுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போது பெரிய பீடுக்கு உள்ளாடி இது மாதிரி ஒவ்வொன்றா லாக் பண்ணுங்கள். இப்படி லாக் பண்ணும்போது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. இது ரொம்ப ஈஸி தான். ஆனால் இதில் வந்து நான் பானக்கு கொடுத்துருக்கேன். அப்போது அந்த எண்டு பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு பாருங்கள். இப்போது நம்ம இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டமாக விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணுற பிளேஸ்லேயும் கட் பண்ணி முடிக்கிற பிளேஸ்லேயும் ஸ்டார்ட் பண்ணுற பிளேஸ்லேயும் நல்ல ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், நீட்டாக கட் பண்ணதுக்கப்புறமா ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சுகர் பீடெல்லாம் லாக் பண்ணிக்கோங்க. அப்புறமா 3 mm பீடை லாக் பண்ணலாம். இப்போ ஜாயிண்ட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ பானுக்கு ஒரு செட் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா பேக்கு கழுத்து பகுதிக்கு இது மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம 3 mm பீட்டில் வந்து லாக் பண்ணுறது பெஸ்ட் ஐடியா. தென் அதில் வந்து சுகர் பீட்ஸ் கொஞ்சம் இல்லை பாருங்கள் இலகிருச்சு. அந்த இடத்துல நம்ம ஒரு சைட்லேருந்து கொஞ்சமாக சுகர் பீடை ஆட் பண்ணி அது தெரியாதபடி நம்ம ஆரி ஒர்க்கு லேஸ் தான் ஸ்டிச் பண்ணோன்னு தெரியாதபடி நீட்டாக இது மாதிரி சுகர் பீடு வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுங்க. கரெக்டாக ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போது பார்க்குறதுக்கு நீங்கள் ஆரி ஒர்க்கு ஸ்டிச் பண்ண மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், பார்த்தா சொல்லவே மாட்டாங்க நம்ம எவ்வளோ ரூபா கொடுத்து ஆரி ஒர்க்கு போடுறோம் வெளியில், ஆனால் அதே ஃபினிஷிங் உங்களுக்கு இதில் கிடைக்கும். மேபி நம்ம ஆரி ஒர்க்கு போட்டு பழகிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஆனால் எல்லாராலையும் இப்போ ஆரி ஒர்க்கு போடுற ப்ளவுஸை வந்து யூஸ் பண்ண முடியும். ஏன்னா ஆரி லேஸ் இருக்குது. நேரமெல்லாம் 1000 2000 ரூபாய் இருந்தால் தான் ஆரி ப்ளவுஸ் நம்ம ஒர்க் பண்ணி போட முடியும் ஒரு சாரிக்கு. ஆனால் இப்போ அப்படி ஒன்றும் கிடையாது. ஒரு மீட்ரு வந்து 110லேருந்து 160 170 வரை எங்கள் ஏரியாவில் கிடைக்கிது இந்த லேஸு. ஸோ ஒரு 200 300 ரூபாய்க்கு உள்ளே உங்களால் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நீட்டாக ஸ்டிச் பண்ணி போட முடியும். ஸோ இந்த ஐடியாவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் குட்டீஸுக்கு பாவாடை தாவணி ஸ்டிச் பண்ணுறீங்க தெரியுமா, பட்டு பாவாடை, அதில் கூட ஸ்டிச் பண்ணலாம் கழுத்துக்கு. தென் கிப் பெல்ட்டாக கூட யூஸ் பண்ணலாம். நம்ம இடுப்புக்கு பெல்ட்டுக்கு வைக்கிறோம் தெரியுமா, அது ஆரி ஒர்க் பண்ண பெல்ட் யூஸ் பண்ணுறோம் தெரியுமா, அதுக்கு கூட ஒர்க் பண்ணலாம். நான் என்னோடய பேபிக்கு அப்படி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறம் இதோட ஃபினிஷிங்கை பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது. எல்லாராலையும் ஈஸியாக ஸ்டிச் பண்ணி போடக்கூடிய ஒரு ஆரி ப்ளவுஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ப்ளவுஸில் கூட ஸ்டிச் பண்ணி போடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் என்னோடய வீடியோ இன்னும் 4 பேருக்கு ஷேர் ஆகும்.
நிறைய பேர் என்னோடய வீடியோஸை பார்த்தீங்கன்னா subscribe பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ subscribe பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணீங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் அந்த ஃபோட்டோவை வந்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த ஐடியா எப்படி இருக்குது, தென் இதில் என்ன குறை இருந்தாலும், என்னை பாராட்டுறதா இருந்தாலும், என்னை திட்டுறதா இருந்தாலும், எதாக இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களை கமெண்ட் தான் என்னோடய motivation. So thank you.